வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து தமிழ் இலக்கிய வினா விடைகள் 1000 அப்படிங்கிறத கடைசி பகுதி 10வது பகுதி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அஸ் யூஷுவல் ஒரு 100 கேள்விகள் பார்க்கலாம். It's last part. So முத்தமிழ் பற்றி கூறிய முதல் நூல் பரிபாடல். முத்து மீனாட்சி நாவலாசிரியர் மாதவையா. முதல் சங்கத்தில் இருந்த மொத்த புலவர்கள் 4449. முதல் சங்கத்தை ஆதரித்த அரசர்கள் 89 பேர். முதல் சங்கம் இருந்த ஆண்டுகள் 4440. முதல் துப்பறியும் நாவல் தானவன் 1894. தானவன் 1894. முதல் தூது நூல் நெஞ்சி விடு தூது. முதலில் குறுந்தொகை தொகுக்கப்பட்ட 8 தொகை நூல் குறுந்தொகை. முதற்சங்க இலக்கியங்கள் பரிபாடல், பழம்பாடல், முதுநாரை, முதுகுருகு, களரியாவிரை, செய்கோன், தரச்செலவு. முதல் சங்க காலத்து இலக்கிய நூல் இலக்கண நூல் அகத்தியம். முதல் சங்க காலத்து இலக்கிய இலக்கண நூல் அகத்தியம். முதற் சங்கம் கண்ட இருந்த இடம், முதற் சங்கம் இருந்த இடம் கடல் கொண்ட தென் மதுரை. முதன் முதலில் தொகுக்கப்பட்ட சங்க நூல் புறநானூறு என கூறியவர் சிவராச பிள்ளை. முதன் முதலில் மேடையில் நடித்த நாடகம் டம்பாச்சாரி நாடகம். முந்தையிலிருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சு முன்பர் தனி நாகரிகர் நற்றிணை. முன்னீர் வழக்கம் மகடுவடில்லை தொல்காப்பியம். முருகன் அல்லது அழகு நூலாசிரியர் திருவிகா. முருகனின் ஊர்தி மயில் சூரபத்மனன். முருகு புலவராற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்று படை. முல்லைக்கலியை கலிப்பாவில் பாடிய மன்னன் சோழன் நல்லுருத்திரன். முல்லைக்கு புறமான புறத்திணை வஞ்சி. முல்லையும் பூத்தியோ ஒல்லையூர் நாட்டே என்று கையறு நிலையை பாடியவர் குடவாயில் கீர்த்தனார். முழுமையாக கிடைக்காத சங்க இலக்கிய வகை பாடல்கள் அகப்பாடல்கள். முன்கிரின் மாலை எழுதியவர் நைனா முகமது புலவர். முதின் முல்லை வாகை. மூதுரை நூலின் வேறு பெயர் வாக்குண்டாம். மூவருலா பாடியவர் ஒட்டக்கூத்தர். மூவரை வென்றான் சிறுகதை ஆசிரியர் நா. பார்த்தசாரதி. மூன்றாம் சங்க இலக்கியங்கள் பெருந்தொகை, பத்துப்பாட்டு, கூத்து, வரி, சிற்றிசை, பேரிசை. மூன்று சங்கங்கள் நிலவிய ஆண்டு 9990. மூன்று சங்கங்களையும் வளர்த்த பாண்டிய மன்னர்கள் எண்ணிக்கை 197. மெக்காலே கல்விமுறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1835. மெழுகுவர்த்தி நாடகாசிரியர் கே. பாலச்சந்தர். மேருமந்திர புராணம் எழுதியவர் வாமனாசிரியர்.
மேல் சபை உறுப்பினராக இருந்த நாடக கலைஞர் டி.கே. சண்முகம். மொழிபெயர்த்து அதற்பட யாத்தல் என மொழிபெயர்ப்புக்கு வித்திட்டவர் தொல்காப்பியர். மோரியர், நந்தர், வடுகர் என மன்னர்கள் பெயர் இடம்பெறும் சங்க நூல் அகநானூறு. மௌரியர்களின் தமிழக படையெடுப்பு கூறும் நூல் அகநானூறு. யவனர்கள், கிரேக்கர், ரோமானியர். யாதும் ஊரே யாவரும் கேளிர் கணியன் பூங்குன்றனார் புறநானூறு. யாப்பருங்காரிகை ஆசிரியர் அமிர்தசாகர். யாப்பருங்கல புறநடை நூல் யாப்பருங்கலக் காரிகை. யாப்பருங்கலம் உரை ஆசிரியர் குணசாகரர். யாப்பருங்கலம் எழுதப்பட்ட ஆண்டு 10ஆம் நூற்றாண்டு. யாருக்காக அழுதான் என்ற சிறுகதை ஆசிரியர் ஜெயகாந்தன். யாருக்கும் வெட்கமில்லை நாடக ஆசிரியர் சோ. யாழ் நூலாசிரியர் விபுலானந்தர். இரத்தக்கண்ணீர் ஆசிரியர் திருவாரூர் தங்கராசு. ரவிக்கை எந்த மொழி? தெலுங்கு. ராஜராஜ சோழன் ஆசிரியர் அரு ராமநாதன். ராஜி நாவலின் ஆசிரியர் எஸ். வையாபுரி பிள்ளை. லீலாவதியின் கணித நூலாசிரியர் பாஸ்கராச்சாரியார். வகைதரு முத்தமிழாகரன் என்ற நம்பியாண்டார் நம்பி குறிப்பிடுபவர் திருஞான சம்பந்தர். வச்சினந்தி மாலை ஆசிரியர் குணவீர பண்டிதர். வச்சினந்தி மாலையின் வேறு பெயர் வெண்பாப்பாட்டியல். வசன கவிதையின் முன்னோடி பாரதியார். வஞ்சி நெடும்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் பட்டினப்பாலை. வஞ்சி மன்னன் வராதபடி தடுத்து நிறுத்துவது தமிழஞ்சி. வஞ்சி மாநகரம் ஆராய்ச்சி நூலாசிரியர் ரா. ராகவையங்கார். வஞ்சிப்பாவின் சீர் கனிச்சீர். வடநூற்கடலை நிலைகண் கண்டுணர்ந்தவர் சேனாவரையார். வட்கார் மேல் செல்வது வஞ்சி. வடநாட்டு மொழிகளுக்கு அடிப்படை மொழிகள் பாலி, பிராகிருதம். பாலி மற்றும் பிராகிருதம். வண்ணக்களஞ்சிய புலவரின் இயற்பெயர் முகமது இப்ராஹிம். வரபதி ஆட்கொண்டான் மன்னனின் அவைக்களப் புலவர் வில்லிபுத்தூரார். வன்புறை மூவர் தண்டமிழ் வனப்பு தொல்காப்பியம் மூவேந்தர்கள் பற்றிய குறிப்பு. வனவாசம் சுயசரிதை ஆசிரியர் கண்ணதாசன். வாசை குழந்தைசாமியின் இயற்பெயர் குலோத்துங்கன். வளைப்புறா வீடு விடுதல் வாழ்நிலை வஞ்சி. வி.கே. சூரியநாராயண சாஸ்திரி பரிதிமாற் கலைஞர். விபுலானந்தரின் இயற்பெயர் மயில் வாகனன்.
விருச்சி குறிகேட்டல். விருது பெற்றவர் மாணிக்கவாசகர். விநாயகர் அகவல் பாடியவர் ஔவையார். வினோதரசம் மஞ்சரி நூலாசிரியர் அஷ்டாவதானம் வீராசாமி செட்டியார். வீடும் வெளியும் நாவலாசிரியர் வல்லிக்கண்ணன். வீரசோழியத்தின் பழைய நூலாசிரியர் பெருந்தேவனார். வீர சோழியம் ஆசிரியர் பொன்பற்றியூர் சிற்றரசர் புத்தமித்திரர். வீரமாமுனிவரின் இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. வீரர்க்கு அன்றி அவர்குடி மகளிருக்கும் உள்ள வீரத்தை சிறப்பிப்பது முதின் முல்லை. முதின் முல்லை. மறுபடியும் சொல்கிறோம். வீரர்க்கு அன்றி அவர்குடி மகளிருக்கும் உள்ள வீரத்தை சிறப்பிப்பது முதின் முல்லை. வெட்சி நிறை கவர்தல். வெண்டோர் செழியனின் காலம் இடைச்சங்க காலம். வெண்பாட்டியலின் வேறு பெயர் வச்சநந்தி மாலை. வெறியாட்டு வள்ளிக்கூத்தாடுவது. வேங்கையின் மைந்தன் நூலாசிரியர் அகிலன். வேத உதாரண திரட்டு ஆசிரியர் இரேனியஸ். வேதநாயக சாஸ்திரியை ஆதரித்தவர் சரபோஜி மன்னர். வேதநாயக பிள்ளை எழுதிய நூல் நீதி நூல். வேய் உளவு ஒற்றராய்தல். வேருக்கு நீர் சாகித்ய அகாடமி பரிசு நாவலாசிரியர் ராஜம் கிருஷ்ணன். வைகறை பொழுது பொழுதுக்குரிய நிலம் மருதம். வைதாலும் வாழுவின்றி வைவாரே என குறிப்பிடுவர் ஆறுமுக நாவலர். ஜியு போப்பை கவர்ந்த 8 தொகை நூல் புறநானூறு. ஜீவகாருண்யம் போதித்தவர் வள்ளலார். ஜீவபூமி நூலாசிரியர் சாண்டில்யன். சொர்ணகுமாரி சிறுகதை ஆசிரியர் பாரதியார். கண்ணீர் பூக்கள் கவிதை நூலாசிரியர் நா. காமராசன். அடிகள் முன்னம் யானடி வீழ்ந்தேன் மாதவி. மணிமேகலைக்கு துறவு தந்தவர் அறவண அடிகள். பால்மரக் கட்டிலே நாவலாசிரியர் அகிலன். பாலும் பாவையும் நாவலாசிரியர் விந்தன். ஓகே, இதோட நம்முடைய 10 எபிசோடு மொத்தம் 1000 கேள்விகள் முடிஞ்சிருச்சு. நம்ம வேறு சில எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.